வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே முக்கியமானது. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் ஒரு விஷயத்தை என்டோர்ஸ் பண்றாங்கன்னா அதை நம்பி நம்ம முதலீடு பண்ணலாமா? அதுவும் இந்தியால இது எந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான விஷயமா இருக்கலாம்னு தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்டார்னால உங்களோட மொத்த சேமிப்பும் போயிடுமா? கேக்குறதுக்கு கொஞ்சம் ஓவரா தெரியலாம் இல்லையா? ஆனா போக போக பாப்பீங்க, இது பல முதலீட்டாளர்களுக்கு நடந்த நடக்கிற ஒரு நிஜமான ஆபத்து. சரி, நாம ஏன் இந்த பிரபலங்களை இவ்ளோ நம்புறோம்? கூல் ட்ரிங்க்ஸ்ல இருந்து பெரிய அப்பார்ட்மெண்ட் வரைக்கும் எல்லாத்தையும் அவங்க தானே என்டோர்ஸ் பண்றாங்க. அவங்க முகத்தை பார்த்த உடனே நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது. அது ஏன்? வாங்க பார்க்கலாம். விஷயத்தோட ஆணி வேரே இந்த ஒரு சின்ன சமன்பாட்டுல தான் இருக்கு. ஒருத்தர் பிரபலமா இருக்கிறதுனாலயே அவங்க ஒரு விஷயத்துல நிபுணரா இருப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இதுதான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது. நாம என்ன நினைக்கிறோம்? ஒரு நடிகர் அவங்க ஃபீல்ட்ல பெரிய ஆளா இருக்காங்கன்னா அவங்களுக்கு finance பத்தியும் நல்லா தெரியும்னு நாமளே ஒரு முடிவுக்கு வந்துடுறோம். அவங்கள நம்பலாம், அவங்க சொல்றது சரிதான்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவங்களுக்கு அதுக்காக ஒரு பெரிய தொகை கொடுக்கப்பட்டிருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு பிசினஸ் டீல். அவங்களுக்கு உண்மையிலேயே நிதி நிபுணத்துவம் இருக்குமான்னு கேட்டா ரொம்ப குறைவு, இல்லைன்னா சுத்தமா இருக்காது. இதுதான் நிஜம். சரி, இந்த பிரச்சனை மத்த நாடுகளை விட இந்தியால ஏன் ரொம்ப அதிகமா இருக்கு? இங்க சில தனிப்பட்ட காரணங்கள் இருக்கு. அது முதலீட்டாளர்களுக்கு ஒரு பெரிய ஆபத்தை உருவாக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். சில சமயம் ஒரு செலிபிரிட்டி ஒரு பொருளை என்டோர்ஸ் பண்றதுக்கு காரணம் அரசியல் தொடர்புகளா இருக்கலாம். இல்லனா நண்பர்களுக்காகவோ இல்ல வேற சில நிர்பந்தங்களுக்காகவோ கூட பண்ணலாம். அவங்க அந்த பொருளை நிஜமாவே பயன்படுத்தி இருப்பாங்களான்னு கூட நமக்கு தெரியாது. சோ இது எப்பவுமே அந்த பொருளோட தரத்தை பத்தினது இல்ல. இதெல்லாம் கேக்குறதுக்கு தியரி மாதிரி இருக்கலாம். வாங்க, இது நிஜத்துல எப்படி நடக்குதுன்னு சில உதாரண கதைகள் மூலமா பார்க்கலாம். இது கற்பனையா இருந்தாலும் ரொம்பவே யதார்த்தமான கதைகள். முதல் கதை, எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு பாலிவுட் நடிகர் ஒரு பெரிய realestate ப்ராஜெக்டை என்டார்ஸ் பண்றார். பாருங்க, எப்படி வெறும் நாலே ஸ்டெப்ல எல்லாம் முடிஞ்சிருதுன்னு. அந்த நடிகர் மேல இருந்த நம்பிக்கையால மக்கள் அவங்களோட வாழ்க்கை முழுதும் சேமிச்ச பணத்தை அதுல போடுறாங்க. ஆனா அந்த ப்ராஜெக்ட்க்கு பின்னாடி ஒரு அரசியல்வாதி இருக்காரு, அதுக்கு சட்ட அனுமதியே இல்ல. கடைசியில என்ன ஆகுது? ப்ராஜெக்ட் நின்னுடுது. பணம் போட்டவங்க எல்லாத்தையும் இழந்து நிக்கிறாங்க. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த நடிகரோட புகழ் அந்த முதலீட்டுல இருந்த பெரிய ஆபத்துகளை மறைச்சிடுச்சு. மக்கள் அவரோட முகத்தை பார்த்தாங்களே தவிர அந்த ப்ராஜெக்ட பத்தி சரியா விசாரிக்கல. அடுத்த கதைக்கு போலாம். இது சோஷியல் மீடியா உலகம். ஒரு இன்ஃப்ளூயன்சர் ஒரு புது கிரிப்டோ கரன்சியை ப்ரோமோட் பண்றாங்க. இது ஒரு classic pump and dump scheme. அந்த இன்ஃப்ளூயன்சருக்கு இந்த கிரிப்டோ பத்தி உள்ள இருந்தே தகவல் வந்திருக்குன்னு சொல்லி ஒரு ஹைப் ஏத்துவாங்க. அதை நம்பி அவங்கள ஃபாலோ பண்ற லட்சக்கணக்கான பேர் அதை வாங்குவாங்க. விலை கிடுகிடுன்னு ஏறும். சரியான நேரத்துல அந்த இன்ஃப்ளூயன்சரும் அவங்க கூட்டாளிகளும் அதை வித்துட்டு லாபத்தோட வெளியேறிடுவாங்க. அப்புறம் என்ன, விலை மொத்தமா சரிஞ்சு ஜீரோவுக்கு வந்துரும். அவரும் காணாம போயிடுவாரு. இங்க என்ன நடந்தது? அந்த இன்ஃப்ளூயன்சர் மேல இருந்த நம்பிக்கை ஒரு பொய்யான பாதுகாப்பு உணர்வை கொடுத்துச்சு. எந்த ஒரு அடிப்படை மதிப்பும் இல்லாத ஒரு விஷயத்துல மக்களை முதலீடு செய்ய வச்சது.
கடைசி கதை. ஒரு ஃபேமஸான கிரிக்கெட் வீரர் ஒரு புது investment ஆப்பை ப்ரொமோட் பண்றார். புதுசா முதலீடு பண்றவங்களுக்கு இது ரொம்ப ஈஸி, நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும்னு சொல்றாரு. அந்த கிரிக்கெட் வீரரை நம்பி ஆயிரக்கணக்கான பேர் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்றாங்க. ஆனா அந்த ஆப்ல இருந்த ஆட்டோமேட்டட் அட்வைஸ் ரொம்பவே ரிஸ்கான முதலீடுகளுக்கு அவங்கள கொண்டு போகுது. மார்க்கெட் கொஞ்சம் இறங்குனதும் அந்த தவறான ஆலோசனை அம்பலமாகி யூசர்ஸ் பெரிய நஷ்டத்தை சந்திக்கிறாங்க.
அந்த ஆப்போட எளிமையான டிசைன் ஒரு பொறி மாதிரி வேலை செஞ்சுது. அத பார்த்துட்டு அனுபவமே இல்லாத முதலீட்டாளர்கள் அதோட பின்விளைவுகளை பத்தி யோசிக்காம பெரிய ரிஸ்க் எடுத்தாங்க.
சரி, இவ்ளோ மோசமான விளைவுகளை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க மனசுல ஒரு கேள்வி வரும். அப்போ முதலீடு பண்றதுக்கு சரியான வழிதான் என்ன? ஒரு செலிபிரிட்டியை நம்ப முடியலன்னா அப்போ யாரை தான் நம்புறது? வாங்க, இந்த கேள்விக்கு நேரடியா பதில் பார்க்கலாம். ஒரு செலிபிரிட்டிக்கும் ஒரு உண்மையான நிதி ஆலோசகருக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த டேபிள்ல இருக்கிற வித்தியாசத்தை நல்லா கவனிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் செலிபிரிட்டி எதுக்கு என்டோர்ஸ் பண்றாங்க? அவங்களுக்கு அதுக்கு காசு வருது. இன்னொரு பக்கம் ஒரு ஃபைனான்சியல் அட்வைசர் எதுக்கு இருக்காரு? உங்களோட நலனை பாத்துக்கிறது தான் அவரோட சட்டப்படியான கடமையே. ஒருத்தர் உங்களுக்கு ஒரு பொருளை விற்க பாக்குறார், இன்னொருத்தர் உங்களை பாதுகாக்க பாக்குறார். இதுதான் அந்த ரெண்டு பேருக்கு உள்ள அடிப்படை வித்தியாசம்.
ஒரு தகுதி வாய்ந்த நிதி ஆலோசகர் உங்களுக்கு எந்தவித சார்பும் இல்லாம ஆலோசனை கொடுப்பார். ஒரு முதலீட்டை பத்தி முழுசா ஆராய்ச்சி பண்ணுவார். உங்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு பிளானை உருவாக்குவார். அதோட நிக்காம தொடர்ந்து உங்க முதலீடுகளை கண்காணிச்சு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன். உங்களோட நிதி எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஒரே ஒருத்தர் கிட்ட தான் இருக்கு. அது நீங்க தான். ஒன்னே ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செலிபிரிட்டி என்டோர்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வெறும் விளம்பரம், அது ஆலோசனை கிடையாது. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துக்கு ஒரு உண்மையான நிபுணரோட கவனம் தேவை. இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களோட நிதி எதிர்காலத்தை ஒரு பிரபலமான முகத்துக்கிட்ட கொடுக்க போறீங்களா, இல்ல ஒரு தகுதி வாய்ந்த நிபுணர்கிட்ட கொடுக்க போறீங்களா? முடிவு உங்க கையில தான் இருக்கு.